ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து பழைய பாலீஸ் டோர். இந்த பழைய பாலீஸ் டோர் பார்த்தீங்கன்னா வெயிலில் அப்படியே பட்டு பட்டு மழையிலையும் நனைஞ்சு ஃப்ரண்ட் போஸாக போச்சு, கிழக்கு பார்த்த முகம். அதனால் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வெயில் படுற அளவுக்கு வந்து பூரா அப்படி புரிஞ்சிருக்குது. ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா ஜன்னல் பகுதியெல்லாம் புரிஞ்சிருக்கு, தேய்ச்சி விட்ருக்கேன். ஓகே, இதெல்லாம் தேய்ச்சி விட்டுருக்கேன். டோர் பாருங்கள், மேலே பார்த்தா வந்து சீட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் எம்டியாக இருந்துச்சு இந்த இடம். மேலே சீட்டு போடாதனால அந்த கிழக்கு முகமாக இருக்கிற வெயில் தாக்கம் கதவுல அடித்து கதவு நிலவு இந்த ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பாதி அளவுக்கு வந்து பொரிஞ்சு போச்சு. வெயில் பட்டு மழை தண்ணி அடித்து பொரிஞ்சு போச்சு அப்படியே. இப்போ அதனால் பார்த்தா ரீஒர்க் பண்ணுறோம், அதை தேய்ச்சி புது டோர் மாதிரி பண்ணுறோம். ஸோ அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லா நிலவெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது என்ன பண்ணணும்னா லைட்டாக அதுக்கெல்லாம் வந்து பவுட்ரு வைக்கணும், தேக்கு பவுடர். தேக்கு பவுட்ரு லைட்டாக அப்படியே வாஷ் பண்ணி விட்டு மறுபடி கம்ப்ளீட்டாக தேய்ச்சி அடிச்சுட்டு சீலரில் வந்து ஸ்டைனர் இருக்குது, ஓஏகே, எல்லோ, ரெட்டு, ட்ரீக்குட்டு இது மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டெய்னர்லலாம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி இதில் போட்டு கலர் ஷேடை கொஞ்சம் லைட்டாக கொண்டு வந்துட்டு எப்படி இந்த டோர் இப்போ பார்த்துட்டிங்களா எப்படி இருக்குன்னு டல்லாக இருக்குது. இதே வந்து பாலிஷ் போட்டதும் பார்த்திங்கன்னா நல்லா கிளாசிக் மென்னு. ஸோ அதை நான் உங்களுக்கு அடித்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ பார்த்துட்டிங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ உங்களுடைய கண் பார்வைக்கு எப்படி இருக்குங்க, டல்லாக இருக்குது அப்படியே, ஏன்னா பழசாயிருச்சு. இதை ரீஒர்க் பண்ணி புது டோர் மாதிரி வந்து இதை நான் காட்ட போகிறேன் பாருங்கள். ஓகே, வந்துட்டுனால.
இவர் ரெண்டு கையும் பிடிச்சிருக்கணும். கை மடக்கி, கை மடக்கி பிடிக்காத. ஸ்லோவா போட்டா நீ இந்த மாதிரி போடு.